இந்த Cypress Swamp Madison Mississippi லேருந்து டியூபரில் போகிற வழியில் இருக்குது. இதுக்கும் நேச்சர் ட்ரேஸ் பார்க்வேல தான் போகணும். இந்த ரூட் சீனிக்காக இருக்கும். நீங்களும் எங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Hi friends, welcome back to my channel. இப்போ நம்ம வந்து Cypress Swampல இருக்கோம். இது வந்து நேச்சர் ஸ்ட்ரேஸில் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து இங்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவ். இங்கே பாருங்க, இதுதான் Cypress Swampோட என்ட்ரன்ஸு. இங்கே குளிர் சீசன்னால வந்து மரோட இலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு. இது வந்து சம்மராக இருந்தால் ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்கும்.
யூஸ்வலாக swamp land ரிவர் சைடோ இல்லை கடல் ஓரமாகவோ இருக்கும். இது ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி ஒர்க் ஆகும். மழை பெய்கிற டைமில் தண்ணியை சேர்த்து வச்சுட்டு சம்மர் சீசனில் தண்ணி வெளியே விடும்.
இந்த Cypress Swamp பார்க்கவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணியில் இருக்க மரத்தோட ரிஃப்ளெக்ஷன் தான் மிரர் மாதிரி இருக்குது. இங்கேருந்து ஒரு ஹாஃப் மைல் வாக் போகலாம். இங்கே வந்து அலிகேட்டர்ஸ், டர்ட்டில்ஸ் தான் இருக்குது.
இந்த Cypress Swampல போர்ட் வாக் இருக்குது. அப்புறம் இது ஒன் மைல் ட்ரெயில் வாக் போகலாம். இந்த பிளேஸ் சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீனாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. இங்கே வின்டர்னால ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் இருட்டிடும். அதனால் எங்களால் ரொம்ப தூரம் ட்ரெயில் போக முடியல. இப்போ எங்களால் அலிகேட்டர் இல்லை டர்ட்டில் எதுவுமே பார்க்க முடியல.
இன்னைக்கு குளிர் அதிகமானனால எங்களால் உள்ளே ஃபுல்லாக போக முடியல. சன்செட் வேறு ஆயிடுச்சு. அதனால ஷார்ட் வீடியோ தான் இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரையும் உங்கள் இருக்கிறது உங்களுக்கு Tanya. பாய்.